ஏற்றலை தொடர்ந்து தேவாரம். செல்விகள் பைரவி லோகதாஸ், கவிதா திருவருள்நாதன், கஜலட்சுமி உருத்திரர், சாரங்கி லிங்கேஸ்வரன், சாரங்கி சற்குணராஜா.
சித்தம்பலம் தோற்றுடைய செவியம் விடையேறியோர் தூவன் மதி சுடி காடுடைய சுடலை பொறி பூசிய உள்ளங்கவல்வன் ஏடுடைய
மீண்டும் நாங்கள் எல்லோரும் எழுந்திருத்தல் வேண்டும். மீண்டும் நாங்கள் எல்லோரும் எழுந்து நிற்றல் வேண்டும். இப்பொழுது அகவணக்கம். நாட்டுக்காகவும் விடுதலைக்காகவும் உயிர்த்தவர்களுக்காகவும் அதே நேரம் எங்கள் ஊரின் மாண்புமிகு வெள்ளி விழா அதிபராக இருந்தவரும் அண்மையில் அவரது நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்ட திருவாளர் ராவண தியாகராஜா அவர்களையும், எங்கள் ஊரின் தமிழ் அறிஞர், இலங்கையின் தமிழ் அறிஞர், அண்மையில் அவரது ஒரு வருட விழாவும் ஞாபகம் கொண்டாடப்பட்டது. எங்கள் வைத்தீஸ்வர குருக்களையும் நாங்கள் நினைவில் கொண்டு இங்கு இரு கல்விமான்களின் படங்களை நீங்கள் காணலாம். எல்லோருக்காகவும் நாங்கள் ஒரு சிறிய மௌன அஞ்சலி செலுத்துவோம்.
தொடர்ந்து திரு தவபாலன் அவர்களும் திரு பூபாலபிள்ளை விவேகானந்தா அவர்களும் மலர் மலர் மாலை அணிவித்து வணக்கம் செலுத்துவார். அனைவரையும் எழுந்து நிற்குமாறு தாழ்மையுடன் வேண்டிக்.
ஒரு ஆள் போடுங்க, ஒரு ஆள் போடுங்க. அவையும் பாருங்க.
அடுத்த நிகழ்வாக எழுந்து நீங்கள் இருக்கலாம், இருக்க வேண்டாம், மன்னிப்போட தமிழ் தாய் வாழ்த்து இங்கே இடம்பெறப் போகின்றது.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. ஏ வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமணந்ததனை துமணந்திடும் மண்மொழி வாழியவே. வானமணந்ததனை துமணந்திடும் மண்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூர்களி நீங்க தமிழ் மொழியோங்க துளங்குக வையகமே. சூர்களி நீங்க தமிழ் மொழியோங்க துடங்குக வையகமே. தொல்லை வினைதது தொல்லையகன்று சுடக தமிழ்நாடே. தொல்லை வினைதது தொல்லையகன்று சுடக தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வானமடந்ததனை துமருந்திரும் வளர்மொழி வாழியவே. வானமடந்ததனை துமடந்திரும் வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே.
அழகாக இங்கே தமிழ் தாய் வாழ்த்தினை தந்து சென்ற கீர்த்தனா ராசலிங்கம், பைரவி லோகதாசன் அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்களுடன் உங்கள் பாராட்டுகளும். மிக்க நன்றி. அடுத்த நிகழ்வினை இங்கே பாலன் அறிய தருவார்.
தமிழ் தாய் வாழ்த்து நிகழ்வினை தொடர்ந்து மன்ற கீதம் இசைத்தல். இதற்கும் அனைவரையும் அமைதியாக எழுந்து நின்று வரவேற்பு தருமாறு வேண்டுகிறேன்.
வாழிய வாழியவே வாழிய வாழியவே. சுவிஸ்காரை தென்றல் எனும் மன்றம் வாழிய வாழியவே, வாழிய வாழியவே. மலையோட்டு நதியும் அழகோட்டு வளமும் மலித்திடும் சுவிஸ் நாட்டின் கலைமணம் கமழும் சுவிஸ்காரை தென்றல் எனும் மன்றம் வாழியவே, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே. சுவிஸ்காரை தென்றல் எனும் மன்றம் வாழிய வாழியவே, வாழிய வாழியவே. மண்ணுலகில் ஒரு சொர்க்கம் அன்று புகழ் மாண்புமிகு சுவிஸ் நாட்டின் கண்ணின திகழும் சிஸ்காரை தென்றல் என்னும் மன்றம் வாழிய வாழியவே. அலைகடல் சூழ்ந்தொளி முத்தென திகழும் அன்னைய மானத்தின் உயிரினவே. நிலை கொள்ளும் காரையம் ஆன்மா வாழிய நீடிய பல்லாண்டு வாழியவே. மருதமும் நெய்தலும் மயங்கி முயங்கியே மகிழ்வுறுங்காரை நகரினிலே. மருதமும் நெய்தலும் மயங்கி முயங்கியே மகிழ்வுறுங்காரை நகரினிலே. பிரதமுறைந்தில் எழில் மிகு பவனி என்றென்றும் வாழியவே. பிரபல புலவர் வர்த்தகர் அறிஞர் புவி காத்திடும் உழைப்பாளர் விரவிய புகழின் விண்ணுலகன்றே வியந்திட வாழியவே. ஈழத்து சிதம்பரம் என திகழ் கோவிலும் எழிலொரு சுந்தர சரணாரும் கோலத்திடும் இரு கோபுரம் உயர்த்திடும் கோநகர் வாழியவே. தென்னை பனை மாசிறந்த நெற்பயிர் தேனென இனித்திடும் வாழையொடு உண்ண கருங்கடல் வளமொடு கோவளம் உருவயம் தீந்திடுங்காரை நகர் வாழியவே. கலங்கரை விளக்கம் துர்வாச சாகரம் பதினொரு பல வளங்கள் எல்லாம் இலங்கிடும் ராசாவின் தோட்டம் சப்த கன்னியர் கோவில் வாழியவே. சைவமும் தமிழும் கண்ணின திகழும் சரித்திரம் புகழ் பெருங்காரை நகர் வையமும் வானும் வாழ்ந்திட என்றும் வாழிய வாழியவே வாழிய பல்லாண்டு. காரித்தென்றல் களியோடு வீசியே காலமெல்லாம் சிறந்திட, காரித்தென்றல் களியோடு வீசியே காலமெல்லாம் சிறந்திட, ஊரை துறந்து பெற நாட்டில் வாழ்வோர் உறுதியுடன் உழைப்போம் வாழியவே. ஊரை துறந்து பெற நாட்டில் வாழ்வோர் உறுதியுடன் உழைப்போம் வாழியவே. உறுதியுடன் உழைப்போம் வாழியவே. உறுதியுடன் உழைப்போம் வாழியவே.
அடுத்ததாக நிகழ்வுகள் இங்கே ஆரம்பமாக இருக்கின்றன. எல்லோருக்கும் மிக்க மேடைக்கு வருகை தந்து இங்கே மங்கள விளக்கினை ஏற்றி வைத்து நிர்வாக சபை உறுப்பினராக இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவரும் மேடைக்கு வந்து இங்கே மன்ற கீதம் இசைக்கும் வரையும் எழுந்து நின்ற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டும் நன்றியினை கூறிக்கொண்டு இங்கே அடுத்த நிகழ்வாக வரவேற்பு நடனம் தர வருகிறார் செல்வி சஹானா திரவியபவன். மேடைக்கு அழைக்கின்றோம். நன்றி.
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय फालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
ग्रन्थगीताय ग्रन्थगेयाय ग्रन्थान्तरात्मने गीतलीनाय गीताश्रयाय गीतवाद्यपटवे गेयचरिताय गायकवराय गन्धर्वप्रियकृते गायकाधीनविग्रहाय गङ्गाजलप्रणयवते गौरीस्तनन्दनाय गौरीहृदयनन्दनाय गौरभानुसुताय गौरीगणेश्वराय गौरीप्रणयाय गौरीप्रवणाय गौरभावाय धीमहि गोसहस्राय गोवर्धनाय गोपगोपाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
சுவிஸ் காரை அபிவிருத்தி சபை பெருமையுடன் வழங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த காரை இந்த காரை தென்றல் நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற எல்லோருக்கும் மீண்டும் மறுமுறை உற்சாக வணக்கத்துடன் கூறிக்கொண்டு இங்கே பன்னிரண்டு தடவை பன்னிரெண்டாவது தடவையாக இங்கே நடக்கின்ற இவ்விழாவிற்கு அழகாக வரவேற்பு நடனம் தந்து சென்றிருக்கிறார் சஹானா திரவியபவன் அவர்களுக்கும் மிக்க நன்றி மன்றத்தின் சார்பாக கூறிக்கொண்டு இங்கே அடுத்த நிகழ்வாக ஆசியுரை தர வருகிறார் சிவஸ்ரீ தானா சரவண பவானந்த குருக்கள் ஐயா அவர்கள். ஒவ்வொரு ஆண்டுமே ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு பன்னிரண்டு தடவையும் சிறப்பாக ஆசி உரை தந்து எங்கள் விழாவினை ஆரம்பித்து வைக்கின்ற எங்கள் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு இங்கே அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
கவித்தோயம்புபலராசபட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஐந்துகரத்தனை ஆனை முகத்தனை இந்தினிளம்பிறை போலுமையிட்டனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோ. எல்லோருக்கும் பொதுவான இறை என்கின்ற பேருணர்வை வணங்கி எமது மண்ணின் தென்றல் வீசத் தொடங்கி பன்னிரண்டு வருடங்கள் ஆகின்றது. இது தென்றலாக சுவிசிலே வீசுகின்றது, சுரங்களாக பிரான்ஸ் மண்ணிலே ஒலிக்கின்றது. இப்படி ஒவ்வொரு ஒரு ரூபத்திலேயும் ஒவ்வொரு ஒரு தேசத்திலேயும் சொல்லுவாங்க, காகம் பரவாத இடமும் இல்லை, காரதீவான் இல்லாத இடமும் இல்லை என்பது போல் சுகமான ராகங்களாக உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கு அரிய அந்த சிவனை மூலமூர்த்தியாக கொண்ட அந்த காரை மண்ணின் மக்கள் இங்கே எங்களுடைய இந்த சுவிட்சர்லாந்து வாழ் காரை மக்கள் பன்னிரெண்டாவது ஆண்டாக மிகச் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஆரம்பித்திருக்கக்கூடிய வேளையில் வந்த உடனே என்னை கூப்பிட்டது கொஞ்சம் சங்கடமாக இருக்கு. என்ன சொல்றது ஏது சொல்றது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன்.
எது எவ்வாறாக இருந்தாலும் எங்களுடைய மக்கள் மிகச் சிறப்பாக இந்த விழாக்களை வர வர ஒவ்வொரு ஒரு ஆண்டும் மெருகூட்டி, இந்த வருடம் எனக்கு சரியாக தோணுது ரெண்டு மணிக்கு பாலை அப்படித்தானே ரெண்டு மணி ஆரம்பம், ஒரு மணியா? ஓஹோ, ரைட், ஓகே, சரி. அப்போ நான் தான் பிந்தி ரெண்டு மணின்னு நினச்சி வந்துட்டேன். சரியாக தொடங்கப்பட்டிருக்கின்ற ஒரு சந்தோஷத்தோடு வந்து ரெண்டு மணி என்றோடு நான் ரெண்டு மூணு ரெண்டு நாளுக்கு உள்ள வரைக்கும் அட பரவாயில்லை ரெண்டு மணிக்கு தொடங்கிட்டாங்களே, சுவிஸில் ட்ரெயின் போன ட்ரெயின் விட்ட மாதிரி காரை அபிவிருத்தி சபையின் ரெண்டு ஆரம்பிச்சுன்னா கொஞ்சம் வெள்ளனத்தோடு ஆரம்பிச்சேன்டைக்குள்ள ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. எமது தாயக மண்ணினுடைய மூதாதையர்கள், அறிஞர்கள், பெருந்தகைகளை இந்த இடங்களிலே நினைவு கூறி இந்த விழாக்களை ஆரம்பிக்கின்ற பொழுது நாம் எப்பொழுதும் பழமை மறவாதவர்களாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதற்கு ஒரு அடையாளமாக இந்த ஆரம்ப நிகழ்வு மிகச் சிறப்பாக இருக்கின்றது. என்ன சொல்லுவது ஏது சொல்லுவது என்று தெரியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் காரைநகர் சென்றிருந்தேன். அங்கே எங்களுடைய மக்கள் அந்த அந்த பொன்னாலை பாலத்தை பார்க்கின்ற பொழுது மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கின்றது. மிக அழகுற அமைக்கப்பெற்று நுழைவாயில், எங்களுடைய காரைநகர் மண்ணினுடைய நுழைவாயில் அந்த பொன்னாலை என்கின்றது ஒரு காலத்திலே நாம் இருக்கின்ற காலத்திலே நாம் அந்த பாலத்தை கடக்கின்ற பொழுது போராடி இருக்கின்றோம். சைக்கிளில் போகிற போது எத்தனையோ தூரம் பள்ளிக்கூடம் கட் பண்ணிட்டு கீரிமலைக்கு போகிறதாக இருந்தால் அந்த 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 புயல் பொன்னாலை புயலை கடந்து சென்றால் அந்த மாதகல் ரோட்டால் போகிற பொழுது அதுவும் கடற்கரை காற்று தான், இதுவும் கடற்கரை காற்று தான். அப்படி இருந்த அந்த அந்த பொன்னாலை பாலம் இன்று முதல் போய் பார்க்கின்ற பொழுது ஏதோ வேறு நாட்டுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த பாலத்தினுடைய அமைப்புகள் எல்லாமே மிகவும் சிறப்பாகவும் அழகாகவும் அமைந்திருக்கக்கூடிய அந்த நுழைவாயில். அது மட்டுமல்ல, ஈழத்து சிதம்பரம் மற்ற ஆலயங்கள் எல்லா ஆலயங்களும் சென்று பார்த்திருந்தேன். எல்லாம் சிறப்பாக சிறப்பாக இருக்கின்றது. நாம் நாம் வாழ்க வாழ்ந்த காலத்தை விட நாம் வாழாத காலம் நல்லா இருக்கு போல இருக்கு ஊர் மண். நாம் நாங்கள் வந்ததுக்கப்புறம் ஊர் நல்லா இருக்கு போல இருக்கு எனக்கு பார்க்க. நாங்கள் அங்கே இருக்கிற பொழுது இந்த மாதிரி ஆலயங்கள் கோபுரங்கள் எல்லாமே இல்லை. இப்பொழுது மிகவும் சிறப்பாக மணற்காட்டு அம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன், சுத்தவர கோபுரங்கள், எழுத்து சிதம்பரம் கோபுரங்கள், அங்காலே கிட்டங்கியில் ஒரு பிள்ளையார் கோவில் மிக அழகாக கருங்கலிலே வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உயர்வை பற்றி பேசுவோம், பாசிட்டிவாக பேசுவோம், இல்லாததை பிறகு விட்டுருவோம், அதை பார்த்து பார்த்து பேசலாம். நாம் எப்போவுமே குறைய பேசித்தான் பழகி கொண்டிருக்கின்றோம், அதை தவிர்ப்போம். நாட்டிலே மண்ணிலே இருக்கக்கூடிய நிறைவை பற்றி பேசுவோம், நிறைவான அந்த சந்தோஷத்தை அனுபவிப்போம். எனக்கு என்னை பொறுத்த மட்டும் மண்ணுக்கு போன போது பார்த்த பொழுது எனக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பிலே நாம் இருந்த வாழ்ந்த காலத்தை விட சிறப்பாக பிரதேச சபை ஆக இருந்தாலும் சரி, யாழ்டன் கல்லூரியினுடைய முன் வாயில் அமை நாங்கள் படிக்கிற போது அப்படியெல்லாம் இல்லை.
முன் அமைப்புகள் எதை பார்த்தாலும் கூட ஒளிவு மறைவு இல்லாமல் சொன்னால் யுத்தத்துக்கு முன் யுத்தத்துக்கு பின் என்று பார்த்த ஆக்கள் ஏதோ இல்லை என்றலாம், அது வேறு பிரச்சனை. ஆக்கள் வேறு இது இருக்கணுமா இல்லையான்றத பிரச்சனையை விட யுத்தத்துக்கு முன் யுத்தத்துக்கு பின் என்று பார்க்கின்ற பொழுது காரை மண் சிறப்பாக இருக்கின்றது என்னுடைய கண்ணோட்டம். அங்கே கட்டிடங்கள் மிக சிறப்பாக இருக்கின்றது. இவை அனைத்துக்கும் புலம்பெயர் வாழ் மக்களுடைய ஒன்றுழைத்த ஓர் உழைப்பும் அங்கே தங்கி இருக்கின்றது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே அதுபோல எவ்வளவு ஒற்றுமையாக அந்த காரை மண்ணை நாம் கட்டி எழுப்பி இருக்கின்றோமோ அதுபோல புலம்பெயர்ந்து வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாமும் எங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக ஒற்றுமையோடு ஒன்றுணர்ந்த கடமையோடு ஒன்றுணர்ந்த கடமையோடு நாம் எல்லோரும் வாழ வேண்டும் என்று அன்பாக வேண்டிக் கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கிய அனைத்து நிர்வாக உள்ளங்களுக்கும் எனது அன்பார்ந்த மனமார்ந்த நன்றிகளையும் கூறி, ஆசி என்ற பெயரிலே உங்களோடு அறுத்து கொண்டு நிற்காமல் அடுத்த நிகழ்வுகள் தாராளமாக இருக்கும். எங்கள் நிகழ்ச்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குறைபாடை சொல்லுகின்றேன். அதாவது வந்து பிரான்ஸில் நடந்ததும் இதுதான். நிகழ்ச்சிகளை அதிகமாக எடுத்து எடுத்து அடுத்தவரிடம் குறை கேட்கின்ற தன்மை இல்லாமல் அதற்கு நானும் ஒரு காரணமாக விளங்காமல் உங்களோடு இருந்து இந்த காரைத்தென்றலை இன்பமாக சுவாசிக்க விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.